குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய நவம்பர் மாதம் மிதுன ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்கு அப்படின்னா அது எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்கான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் இருக்கு, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது, அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, இதன் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. இப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் மிதுன ராசிக்கு என்ன கிரக நிலைகள் இருக்குன்னா, ராசிக்கு இரண்டாம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, ராசிக்கு மூன்றாம் இடத்துல கேது பகவான், ராசிக்கு நான்காம் இடத்துல சுக்கிரன் நீச்சம் ஆனா திக்பலத்துல இருக்காரு, ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சூரியன் நீசமா இருக்கு, ராசிக்கு ஆறாம் இடத்துல புதனும் செவ்வாயும் இணைவு, செவ்வாயினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு கிடைக்குது. ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல ராகுவும் சந்திரனும் இணைவு, ராசிக்கு 10ஆம் இடத்துல சனி பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஸோ இதுதான் அந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள். இந்த மாதம் நவம்பர் மாதம் 2ஆம் தேதியே சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சியாகிறார். ஐந்தாம் அதிபதி பூர்வ புண்ணிய அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் இடம் அந்த அதிபதி சுக்கிரன் பலம் அடைகிறார். ஆட்சி பலம் மூலத்திரிகோணம் பலம் அடையுது. மிகப்பெரிய நன்மைகள் நடக்க காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். புதன் அடுத்ததா உங்களுடைய ராசி அதிபதி நவம்பர் 9ஆம் தேதி வக்ரம் அடைகிறாரு. நவம்பர் 29 வக்ர நிவர்த்தி. வக்ரமா இருக்கும்போது புதன் துலா ராசிக்கு பயிற்சி ஆகிறார். விருச்சிகத்திலிருந்து பேக்வேர்டில் வக்ர பயிற்சி ஆகுது நவம்பர் 23 அது. அதே போல குரு பகவான் நவம்பர் 11ஆம் தேதி வக்ரம் அடைகிறாரு. ரெண்டாம் இடத்துல வக்ரமா அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. சூரியன் விருச்சிக ராசிக்கு பயணிக்கிறது நவம்பர் 16ஆம் தேதி. நவம்பர் 28ஆம் தேதி சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையுது. ஆல்ரெடி வக்ரமா இருந்த சனி இப்போ வக்ர நிவர்த்தி அடைகிறார். ஸோ இதுதான் அந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். இதனால என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது, கணவன் மனைவி உறவு எப்படி இருக்க போகுது, ஆரோக்கியம், வருமானம், தொழில், வேலை வாய்ப்புகள், படிப்பு, கடன், நோய் எதிர்ப்புகள் எல்லாம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அப்படி பார்க்கும்போது முதல்ல கணவன் மனைவி உறவு அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். கணவன் மனைவி உறவு அப்படின்போது ஏழாம் பாவம், திருமண வாழ்க்கையை சொல்லக்கூடிய ஸ்தானம் 7. முதல்ல இது வரைக்கும் யாருக்கெல்லாம் திருமணம் ஆகலை, திருமணத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, வாழ்க்கை துணையை சந்திக்கவே முடியல, 30 35 ஆச்சு, இன்னும் பார்த்து அமையலை அப்படின்னு இருக்கக்கூடிய எல்லா நபர்களுக்குமே முதல் 11 நாட்களுக்கு தன்னுடைய துணையை பார்க்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்துது. நீங்கள் பார்க்கக்கூடிய வரன்னா ஃபேஸ் டு ஃபேஸ் மீட் பண்ணக்கூடிய வரன் தான் உங்களுக்கு சரியான ஜோடி அப்படிங்கிறத ஈஸியாக சொல்லிடலாம். ஏன்னா ஏழாம் அதிபதியான குரு பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்துல நேர்கதியில உச்சம் பெற்று பயணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஸோ நேருக்கு நேர் நீங்கள் பார்க்குறீங்க, பேசுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுதான் உங்களுக்கு உண்டான துணை அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. மற்ற எல்லா விஷயங்களையும் காம்ப்ரமைஸ் பண்ணிவிடுங்க. என்ன என்ன பொருளாதாரத்தில் அமைப்பில் எப்படி இருக்காங்க, கலரு அதிகமாக இருக்காங்களா, குட்டையாக இருக்கிறாங்களா, குண்டாக இருக்கிறாங்களா, உயரமாக இருக்கிறாங்களா, பொருளாதார ரீதியாக எப்படி இருக்காங்க, இப்படி எல்லா விஷயத்தையும் ஒதுக்கிட்டு உங்களுக்கான துணை அதுதான் அப்படிங்கிறத மனசார ஏற்றுக்குங்க. கண்டிப்பாக லைஃப் நல்லாயிருக்கும். சரிங்களா? கரெக்டான வரன் அமையக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. ஸோ இங்கே ஆக்சிலேட் பண்ணி மறுபடியும் விட்டீங்கன்னா, ஏன்னா ஷார்ட் டைம் தான் இருக்குது இந்த டைம், அதாவது நவம்பர் 11 வரைக்கும் தான் அந்த டைம் இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா எகைன் அந்த டைம் வர்றதுக்கு மறுபடியும் 7-8 மாதம் ஆகலாம். வெயிட் பண்ணிட்டு இருக்க வேண்டாம். சரியான முடிவு எடுக்கிறது மிதுனத்துக்கு ஒரு வாழ்க்கை சூழலில் மிகப்பெரிய மாற்றத்தை தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஓகே, ரெண்டாவதா உங்களுடைய ராசி அதிபதி புதன் அப்படின்னு சொல்லக்கூடியது 9ஆம் தேதியே வக்ரமாகுது. 9ஆம் தேதியே வக்ரமாகுது. லக்னத்திற்கு, அதாவது ராசிக்கு 6ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். அப்படிங்கும்போது கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன கருத்து வேற்றுமைகள் வருவதற்கு காரணமாக உண்டு. அந்த காரணத்தை உண்டு பண்ணக்கூடிய கிரகம் புதன் பகவான். ரெண்டு பேர்த்துக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர்றதுக்கு சான்சஸ் அதிகம் இருக்கு. அதாவது உங்களால தான் உங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள பிரச்சனை வருமே தவிர உங்களுடைய வாழ்க்கை துணை நீங்களும் முக்கியம், உங்க குடும்பமும் முக்கியம்னு உங்களுக்காக நிற்கும். ஏழாம் அதிபதி 2ல போய் அமர்ந்திருக்கிறார். இப்போ நம்ம தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா யோசிக்கிறோம், எக்ஸ்ட்ராவா பண்றோம் அப்படிங்கிறத கொஞ்சம் ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையே சொல்லுது. என்னதான் இருந்தாலும் ஏழாம் அதிபதி உச்சம் அடையக்கூடிய ஒரு அமைப்புல இருக்குது. அதே போல உங்களோட ராசி அதிபதி வக்ரமாய் 6ல மறையிறார் அப்படிங்கும்போது ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வந்துடும் மனசுக்குள்ள. ஸோ அது இல்லாமல் நான் நல்லா இருந்தாலும் என்னோட துணை நல்லா இருந்தாலும் நம்ம ஃபேமிலியே டெவலப் ஆக போகுது அப்படிங்கிறத நினச்சிக்கோங்க. அந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் உங்களை விட்டு வெளியில் போகிறதுக்கு என்ன வழியோ அதை செய்துக்குங்க. உங்கள் மென்டலி நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுவீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த விஷயங்களை கொண்டு போகிறது நல்லது அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்லிடுவேன். என்ன காரணம் அப்படின்னா, உச்சம் பெற்றாலும் பரவாயில்ல, வக்ரமாகுது. வக்ரமாகும் போது கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் கம்மியாகும், கொஞ்சம் என்ன சொல்றது, கொஞ்சம் அவசரப்பட்டுருவாங்க வாழ்க்கை துணையும் கூட நீங்களும் கூட. ஏன்னா செவ்வாயினுடைய பார்வை ராசிக்கு இருக்குது. அப்படிங்கும்போது நம்ம கொஞ்சம் கோவப்படக்கூடிய நபர்களாக மாறிடுவோம். ஃபிசிக்கலாகவும் கோவப்படுவோம், மென்டலாகவும் கோவப்படுவோம் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. ஸோ அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஓகே, உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டீங்கன்னா, 5ஆம் அதிபதி 4ல இருக்கிறார். 5 கூடிய சுக்கிரன் 4ஆம் இடத்துல திக்பலமாக இருந்தாலும் நவம்பர் மாதம் 2ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி. அப்போ 4ஆம் இடத்துக்கு சனியினுடைய பார்வை மட்டும்தான் இருக்குது. அப்படிங்கும்போது சின்ன சின்னதாக உடல் தொந்தரவுகள் மிதுனத்துக்கு வந்து போயிட்டு தான் இருக்குது. எப்போ சனி பெயர்ச்சி ஆச்சோ அப்ப இருந்து கொஞ்சம் உடல் தொந்தரவுகளை சந்திச்சுட்டே இருக்கிறீங்க. கொஞ்சம் சோம்பேறித்தனமும் ஆயிடுச்சு. உங்களுடைய ஹெல்த்தை பார்த்துக்கிறதுக்கு நேரம் ஒதுக்குவதில்லை அப்படிங்கிறத மறைமுகமாக சொல்லுது அந்த சனீஸ்வரன். இந்த சனீஸ்வர பகவான் 28ஆம் தேதி நவம்பர் 28 வக்ர நிவர்த்தி அடைகிறார். நேர்கதியில் போகும்போது இன்னும் கொஞ்சம் அதில் முன்னேற்றம் ஏற்படலாம். ஆனால் இந்த மாதத்தில் ஏதாவது முன்னேற்றம் இருக்கா உடல் ஆரோக்கியத்தில் அப்படிங்கும்போது பெருசாக முன்னேற்றம் இல்லை. எஸ் it is இந்த கடந்த 2-3 மாசமாக எப்படி இருந்ததோ அதே சுச்சுவேஷனில் தான் போகும் அப்படிங்கிறத சொல்லுது. ஈவன் உங்களுடைய ஜாதகத்தில் சனியினுடைய தசா புத்தி அந்தரங்கள் நடந்தது அப்படின்னா அந்த உடல் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் சற்று அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் சொல்லுது. ஏன்னா வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை, அப்போ வந்து ஸ்தம்பனம் அப்படிங்கிற ஒரு சூழல் வரும் சனி பகவானுக்கு. அந்த 25, 26, 27, 28 அந்த 4 நாட்கள் வந்து ஸ்தம்பனம் அப்படிங்கிற ஒரு அமைப்புக்குள்ள வருவார் சனி. ஸோ அப்போது வண்டி வாகனங்களில் கவனம் வேணும். அவசரப்பட்டு வேகமாக வண்டி வாகனத்தை இயக்கி சின்னதாக விபத்துக்களுக்குள்ள ஆளாயிக்க வேண்டாம் அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே, ஸ்தம்பனம் பெற்ற கிரகம் 4ஆம் இடத்தை பார்க்குது. ஆனால் நல்லா புரிஞ்சுக்கோ, 26, 27, 28 இந்த 3 நாட்களில் ஒரு லேண்டு வாங்குறதோ எந்த ஒரு செயல், அதாவது உங்களுடைய சேவிங்ஸ்க்காக நீங்கள் என்ன செய்தீங்கனாலும் சரி, அந்த செயல் உங்களை விட்டு வெளியில் போகாது. 4ஆம் இடம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், நான்காம் வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறது, வீடு கட்ட ஆரம்பிக்கிறது, தாயாருக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் ஒரு அம்மாவுக்கு ஒரு டெபாசிட் பண்ணி வைக்கலாம், கடைசி காலத்தில் உங்களுக்கு உபயோகப்படும், அம்மா பேரில் ஒரு இன்சூரன்ஸ் போடலாம் அப்படின்னு தாயாரை மையப்படுத்தி செய்யக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு நெகட்டிவாக போகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. 26, 27, 28 இந்த 3 நாட்களை சரியாக பயன்படுத்திக்கிட்டா போதுமானது. ஓகே, வருமானம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எப்படி இருக்குது? 2 கூடையவர் அப்படிங்கிறவர் வந்து இங்கே சந்திரனாகி இந்த மாத துவக்கத்திலேயே போய் ராகுவோட சேர்ந்துருக்கிறாரு. இப்போ வருமானத்தை பெருக்கிக் கொள்வதற்குண்டான வாய்ப்புகளை இந்த மாதம் உங்களுக்கு எடுத்து தருகிறது. இப்போ அதை நம்ம சரியாக பயன்படுத்துகிறோமா இல்லையா அப்படிங்கிறது தான் வேணும். ஏன்னா இங்கே சரியான வழிக்கும் நம்ம போகிறதுக்கு முயற்சி பண்ணுவோம், அதே நேரத்தில் இல்லீகலாக எப்படினாலும் வருமானத்தை சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தையும் மனசுக்குள்ளே கொடுத்துருது. இப்போ ரெண்டையும் காம்ப்ரமைஸ் பண்ணி டேலி பண்ணி கொண்டு போகிறது தான் இந்த மாதத்தினுடைய மிகப்பெரிய ப்ராஜெக்டே உங்களுக்கு. இப்போது லீகலாக எவ்வளவு வேணுமானாலும் சம்பாதிங்க, இல்லீகலாக சம்பாதிக்கிறது கையில் ஒட்டாது அப்படிங்கிறது சொல்லுது. ஏன்னா 2ஆம் இடத்துல இருக்கக்கூடியது குரு பகவானுங்க. அது வந்து சுத்தமான கிரகம். நவம்பர் 11ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துலயே அவரே வக்ரமாகிறார். அப்படிங்கும்போது பொருளாதார ரீதியான குறைபாடுகள் இருக்காது. ஆனால் வர்ற வழி நல்ல வழியாக இருக்கணும். வர்ற வழியை நல்லா சூஸ் பண்ணுங்க. அதுதான் உங்களுக்கு சேஃப் அண்ட் செக்யூர்ட் அப்படின்னு சொல்கிறேன். இல்லீகலாக செய்யறது அப்படிங்கிறது வந்து ராகு கேது சம்மந்தப்பட்டு இருக்கும்போது கொஞ்சம் இல்லீகல் சப்போர்ட் பண்ணும். இங்கே குரு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் தவறு பண்ணாலும் மாட்டிக்கிடுவீங்க, பார்த்து கவனமாக இருங்க. ஆல்ரெடி அந்த மாதிரி சூழல்கள் இருந்தாலும் அதை சரி பண்ணிக்கிறதுக்கு என்ன வழியோ அதை பார்த்துக்கிடுங்க. ஏன்னா தவறு பண்ணால் கண்டிப்பாக சிக்கிடுவீங்க. காசு குடுக்கல் வாங்கல தவறு ஏதாவது நடக்குது, யாராவது ஏதாவது பண்ணணும்னு நினச்சா கண்டிப்பாக மாட்டிடுவீங்க. பெரிய தண்டனைகளுக்கு உட்படுத்திடும் அந்த குரு பகவான். கவனம் வேணும். தொழில் அமைப்புகள் 10ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார், வக்ரமா இருக்கார். என்னதான் அஷ்டமாதிபதியாக இருந்தாலும் ஒரு 9 கூடிய ஒரு 10ல் தர்ம கர்மாதிபதி யோகத்தில் இருக்குது. மிதுனம் நிறைய கஷ்டப்பட்டுருச்சு. வேலை தொழில் சம்பந்தமான விஷயங்கள் கொஞ்சம் நஞ்சம்ல நிறைய கஷ்டப்பட்டு நிறைய மன வருத்தங்களை பட்டு இப்போதான் ஸ்டேபிள் ஆகி இதெல்லாம் பண்ணணும், இதெல்லாம் பண்ணக்கூடாது, எது சரி எது தப்பு, எப்படி பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுல ஒரு தெளிவு கிடைச்சிருக்குது மிதுனத்துக்கு. ஸோ அந்த தெளிவோடு பயணிக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் அப்படிங்கிறது வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு சூழலை நீங்கள் நடத்தி கொண்டு போவீங்க அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே. அதே போல் வந்து வேலை அப்படின்னு சொல்லும்போது 6ஆம் இடத்ததிபதி 6ஆம் இடத்துலயே பலமாக இருக்கிறாரு. ஸோ வேலை அப்படிங்கிறது வந்து வேலை இல்லாதவங்களுக்கு கூட வேலை கிடைக்கும். வேலைக்காக வெளியூர் வெளிமாநில வெளிநாடு முயற்சி பண்ணிங்கன்னா அதுவும் சக்ஸஸாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. எதிர்ப்புகளை கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். எதிரிகளே இல்லாத மாதமாக இந்த மாதம் மாறும். மறைமுக எதிர்ப்புகளாக இருந்தாலும் சரி, டைரக்டாக எதிர்க்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நம்ம எதிர்ப்புகளை ஜெயிக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையில தான் இருக்குமே தவிர கீழே இறங்கி போக மாட்டோம் அப்படிங்கிறதுல எந்த மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லை. அப்போது வெற்றி உங்கள் பக்கம்தான். முக்கியமாக உங்களை சீண்ட வரைக்கும் தான் நீங்கள் கம்முன்னு இருப்பீங்க. உங்களை சீண்டிட்டாங்க, உங்கள்கிட்ட போட்டி பொறாமைக்கு வந்துட்டாங்க, சண்டை கட்டுறாங்க அப்படிங்கும்போது நீங்கள் உங்களுடைய வித்தையை காட்ட வேண்டிய ஒரு கட்டாயம் வரும். கண்டிப்பாக அப்போ காட்டுவீங்க. என்ன இந்த காலகட்டம் செவ்வாயினுடைய பார்வை இருக்கிறதுனால, 6 கூடியவராய செவ்வாயினுடைய பார்வை உங்கள் ராசிக்கு இருக்கிறதுனால கொஞ்சம் கோபத்தை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. கோபம் மனிதனை அழித்து விடும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கங்க அப்படிங்கிறது சொல்லுது. நல்லா பார்த்துக்குங்க. படிப்பு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது படிப்பில் 4ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிற, 2 2ல் குரு இருக்குது. ஒன்றும் பிரச்சனை கிடையாது, சுபந்தான். குழந்தைகளெல்லாம் நல்லா படிக்கும். டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் படிக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. அதில் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் அப்டக்கிள்ஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் அந்த சாட்டர்டே சண்டே மினி கோர்சஸ் எல்லாம் பண்ணுவீங்களே, அந்த கோர்ஸ் பண்ணக்கூடிய நபர்களுக்கும் கொஞ்சம் அப்டக்கிள்ஸ் இருக்கிறது காட்டுது. கொஞ்சம் கவனம். கடன் வாங்காமல் இருக்க வரைக்கும் நல்லது. சொத்து கடன், நிலத்தின் மேலே கடன், வாகனத்தின் மேலே கடன் வாங்கலாம். அதுக்கு இந்த மாதம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. மற்ற விஷயங்கள் எங்கேயும் கடன் வாங்க வேண்டாம். அதாவது வந்து கேரண்டி இல்லாமல், அதாவது சொத்தின் மேலேயோ நிலத்தின் மேலேயோ வாகனத்தின் மேலேயோ வாங்கலாம். சொத்து வாங்க, நிலம் வாங்க, வாகனம் வாங்க கூட கடன் வாங்கலாம். ஜொல்ல வச்சுட்டோ இல்லை நம்பிக்கையின் பேர்லையோ கைமாத்தின் பேர்லையோ கடன் வாங்காதீங்க. இந்த மாதம் அது உங்களுக்கு சிறப்பாக இல்லை.
ஸோ எதிர்ப்புகளை ஜெயிக்கிறோம் அப்படிங்கிறத சொல்லியாச்சு. நோயின் தன்மை அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா, நோயின் தன்மை ஆறாம் இடம், நோயின் தன்மை அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா செவ்வாயினுடைய பலம் அந்த ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால, ஆறாம் இடத்துல செவ்வாய் பலமாக இருக்கிறதுனால நோயின் தன்மை அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெரிய லெவலில் மாற்றங்கள் கொடுக்காது. ஓரளவுக்கு சேஃப் அண்ட் செக்யூர்டான ஒரு சூழலில் நம்ம இருக்கோம் அப்படிங்கிறது அந்த உணர்வை கொடுத்துடும். நம்ம செக்யூர்டாக இருக்கோம் அப்படிங்கிற உணர்வை கொடுத்துரும், அவ்வளோதான். நிறையா பாசிட்டிவ் பார்த்துட்டோம், சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்கு இல்லையா? நெகட்டிவாக பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று பெருமாளுக்கு 2 நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வரலாம். தினமும் கூட அந்த வழிபாடு பண்ணலாம். மேலும் மிதுனராசி அன்பர்களுக்கு அனைத்தும் நன்மையாகவே நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கவளமுடன். திருச்சிற்றம்பலம்.